மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். திருத்தணிக்கு அருகே அமைந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்துடைய வளர்ச்சிக்கு நீங்கள் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறத ஒரு காரணமே காரணம். அந்த ஆலயத்தின் அந்த இறை அருள் முழுமையாக கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூணு நாலாம் பதம் சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு அனைவருக்கும் கிடைக்கணும். பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு அமையலும். பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கு பாதசனீஸ்வரர் உங்களுக்கு நல்ல முறையில் அருள் புரிவார். கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரி, மாயன் மனையினை தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் குரு பயிற்சியாகட்டும், சனி பயிற்சியாகட்டும், ராகுகேது பயிற்சியாகட்டும், இந்த பயிற்சிகள் முழுமையான நற்பலனை ஏனோ கும்பராசி பெற முடியவில்லையே என்று என் மனத்தில் தோன்றிய பொழுதெல்லாம் என்னை நேரில் சந்திக்கின்றவர்களுக்கெல்லாம் நான் சோழி பிரசனத்தின் மூலமாக செவ்வாயை வைத்து தான் நான் பலன் சொல்லி வருகின்றேன். குறுகிய காலமான இந்த செவ்வாய் பயிற்சியாக இருந்தாலும் கூட மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனை குறைத்தும் மற்ற கிரகங்கள் தரக்கூடிய நற்பலனை அதிகப்படுத்தி தருகிற தன்மை செவ்வாய்க்கு உண்டு. ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் மட்டும் சிறப்பாக அமைந்து விட்டால் மற்ற கிரகங்களுடைய பாதிப்பில் இருந்து நாம் தப்பித்து விடலாம் எளிதில். தலைக்கு வந்தது தலைப்பையோடு போச்சுன்னு சொல்கிறேன்ல, அதுதான் காரணம். எந்த பிரச்சனைகள் ஏதோ ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஏதோ ஒரு வழியில் வந்தாலும் கூட நம்மை காக்கின்ற ஒரு கவசம் ரட்சகன் செவ்வாய். அந்த செவ்வாயுடைய பயிற்சியை மாயன் மயம்ல தொடர்ந்து சொல்லி வர இறையருள் துணை செய்யும் என்று நம்புகின்றேன். அந்த வகையில் பார்க்கும்போது செவ்வாய் மற்ற கிரகத்தினுடைய காரகத்தன்மையோட செவ்வாயின் காரகத்தன்மை அற்புதம். பூமிகாரகன், இரத்தகாரகன், அதிகாரம் படைத்த பதவிக்கான ஒரு காரகத்தன்மை உள்ளவன், சகோதர சகோதரிகளுக்கான ஒரு காரகத்தன்மை உடையவன், புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம் அற்புதத்தை. செவ்வாய் வருவாய் என்றே சொல்வேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது முருகன் தெய்வமாக கொண்டிருந்தாலும் கூட மகா கணபதியினால அந்த அங்கார பதவி பெற்றவன் செவ்வாய். செவ்வாயை பொறுத்தவரையும் சிறப்பு அதிகம். அந்த செவ்வாயுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாலை ஒரு மூணே கால் மணி அளவில் அவர் என்ன பண்ணுறாருன்னா மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பயிற்சி ஆகின்றார். இந்த மீனத்திலிருந்து பே மேஷத்துக்கு பயிற்சிகின்ற செவ்வாய் எவ்வாறு இருக்கும் கும்பத்திற்கு என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம்.
கும்பத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட கவலைப்பட வேண்டாம். தம் மனது உடம்பு ரெண்டும் தவறான பாதையில் சென்றாலோ, இப்போ மட்டுமல்ல ஏதோ ஒரு பிறவியில் சென்றாலும் கூட அதனுடைய பலனை தருவதில் சனி பகவான் தயங்குவதில்லை. யாருக்குமே தன் பிள்ளைகள் மீது அக்கறை தானே. அந்த வகையில் மகரத்துக்கும் கும்பத்திற்கும் சனி சொந்தமாக இருந்தாலும் கூட கவலைப்பட வேண்டாம். ஜென்ம சனி வந்துவிட்டதே என்றெல்லாம் கவலைப்படாதீர்கள். என்னுடைய அனுபவத்தில் ஜென்ம சனி காலத்தில் சிறப்பாக வாழ்ந்தவர்கள், உயர்ந்த நிலையை அடைந்தவர்கள், எதையும் இழக்காமல் இருந்தவர்கள் யாருன்னு பார்த்தா கும்பராசிக்காரங்க. இதுக்கு காரணம் என்னன்னு என்னுடைய ஜோ சோழி பிரசனத்தில் பார்க்கும்போது அதிர்ந்து விட்டேன், ஆச்சரியப்பட்டு விட்டேன். ஒரு அற்புதமான கிரகம் செவ்வாய். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் பாதிக்கப்பட்டு பிரிந்து போகின்ற சூழ்நிலை கும்பராசியில் சிலருக்கு இருந்தாலும் கூட அந்த பிரிவு இல்லாமல் கடைசி வரை ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா ஏதோ ஒரு சக்தி எதுன்னு பார்த்தா அது செவ்வாய். கடுமையான வேதனைகளும் துன்பங்களும் இருந்தாலும் கூட உடல் ரீதியாக மன ரீதியாக காத்த ஒரு சக்தி எதுன்னா அது செவ்வாய் கும்பராசிக்கு. அதே நேரத்தில் எத்தனையோ அவமானங்கள் துயரங்கள் வந்தாலும் கூட அதை எதிர்த்து போராடுகின்ற மனோ திடம் யாரு தந்தான்னா செவ்வாய் கும்பராசிக்கு. அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பெயர்ச்சியான இந்த காலகட்டத்தில் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றே சொல்வேன். பஞ்சமாதிபதி புதன் உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் கூட கும்பராசிக்கு ஆட்சி அதிபதி என்பதனால சிரமங்கள் பெரிய அளவில் இருந்தாலும் கூட அந்த சிரமங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வார். அதே நேரத்தில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதனால எந்த பிரச்சனை வந்தாலும் சரி பயப்படாதீங்க. அதாவது புதனும் குருவும் ஏதாவது ஒரு ஜோதிடம் சொல்லணும்னா, ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி சொல்லணும்னா பயிற்சியான கிரகத்தை பற்றி மட்டுமே வச்சு சொல்ல முடியாதுங்க. மற்ற கிரகங்களுடைய துணையும் இருப்பும் அவ்வளவு முக்கியம். இதை கொடுப்பதை அவன் தடுப்பான், அவன் தடுப்பதை இவன் கொடுப்பான். அப்படிப்பட்ட நிலை தான் கிரகத்தினுடைய நிலை. நல்ல தசாபுத்தி அமைந்து விட்டால் மட்டுமே நம்மை காக்கின்ற கவசம். அந்த வகையில என்னை பொறுத்த வரைக்கும் பஞ்சமாதிபதி புதன் மட்டும் கிடையாதுங்க, கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் சிறப்பாக இருப்பதனால குறிப்பாக சொல்லப்போனால் இதுவரை உங்க வாழ்க்கையில சொன்ன சொல்ல காப்பாற்றாம இருந்து இருந்தீங்கன்னா அது காரணம் குரு தான் காரணம். குரு அந்த குரு இதுவரை உங்க பக்கம் திரும்பியே பார்க்கலங்க. என்னுடைய அனுபவத்துல இந்த குரு பயிற்சியில் திரும்பி பார்த்ததோடு செவ்வாயோடு துணையோடு நீங்க சொல்ற வாக்கு பலிதமாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற தன்மை, வாங்கிய கடனை அடைக்கின்ற வழிமுறைகள் எல்லாம் பிறக்கும். சிலர்லாம் கடை வாங்கி தலைமறைவு வாழ்க்கை வாழ்வார்கள். சிலரெல்லாம் கலங்கி போவார்கள். அந்த கவலை தீர்க்கின்ற ஒரு மருந்து தான் இந்த செவ்வாய் பயிற்சியில குருவினுடைய அருள். ராசிநாதன் சனியை பொறுத்தவரைக்கும் ராசியிலேயே சஞ்சரிக்கின்ற ஒரு காலகட்டம். அவரோட சப்தமாதிபதி சூரியனும் சஞ்சரிக்கின்றார். இந்த சனியும் சூரியனும் சந்திக்கிறது சஞ்சரிக்கிறது அவ்வளவு சிறப்பில்லை இருந்தாலும் கூட செவ்வாய் துணை இருப்பதனால இந்த சந்திப்பினுடைய பாதிப்பு உங்களை தாக்காது. அதே நேரத்தில் உங்க தாய் தந்தை வழியில, குறிப்பா தந்தை வழியில ஏதாவது ஒரு பிதுர் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அவங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டிய கடமை, அந்த இறம் மறைந்து போன அந்த ஆத்மாக்களுக்கு ஏதாவது குறை இருந்தால், அந்த பிதுர் கடன் இருந்தால் தயவு செய்து அதை செய்து விடுங்க. செங்கல்பட்டுக்கும் பா திருக்கண்டத்துக்கும் இடையில பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு நாராயணனுடைய திருக்கோவில், அங்கே பிதுர்காரியங்கள் தினமும் நடைபெறுகின்றன. அந்த கோராயனில் அந்த பிதுர் நாராயணன், அந்த நாராயணன் கோயிலில் போயிட்டு அந்த பரிகாரம் பண்ணுங்க. இல்லை என்றால் அருகிலே பித்ருக்களுக்கு தந்தை வழியில் ஏதாவது பாக்கி இருந்தால் செய்யுங்க. தந்தையினுடைய சாபம் இருந்தால் கும்பராசியை இந்த காலகட்டத்தில் கடுமையாக பாதிக்கும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது தாய் தந்தையர் மனம் நோகாமல் பார்த்து கொள்ளுங்கள். அவருடைய உடல் நிலையில அக்கறை கேட்டுங்க. பிடிக்குதோ பிடிக்கலையோ நாம் வருவதற்கு அவர் ஒரு காரணமாக அமைந்து விட்டார். எந்த பிரச்சனை வந்தாலும் விரைவில் தீடுகின்ற தன்மையை செவ்வாய் உங்களுக்கு தருவார். புரிந்து கொள்கின்ற ஒரு காரணத்தன்மை இல்லாதனால தான் இதுவரை நல்லது கெட்டது புரிந்து கொள்ளாமல், அதாவது ஒரு பாம்புக்கு நம்ம ஏன் பால் வாக்கணும், அப்புறம் கொத்துதேன்னா நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு சுற்றி இருக்கிறவன் நல்லவனா கெட்டவனா கூட புரிஞ்சிக்க முடியலையே. அவன் அந்த அந்த செயல், அந்த பகைவன், அந்த சத்ரு நம்மை மட்டுமல்ல, நம் இல்லறத்தை மட்டுமல்ல, நம் தொழிலை மட்டுமல்ல, நம் வாழ்வையே குலைத்து விடுகின்றார்கள். அவர்களை இனம் கண்டு கொண்டு அவர்கள் யார் என்பதை புரிந்து கொள்கின்ற தன்மையை இந்த செவ்வாய் பயிற்சியில கும்பராசிக்கு செவ்வாய் தருகிறார். அது மட்டும் கிடையாதுங்க. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் குருவின் பார்வை பதிகின்ற அற்புதமான இடம் உங்கள் மீது இருப்பதனால வீண் பழிபாவங்கள் இருந்தாலும் கூட விலகிவிடும். வீண் பழிபாவங்கள் வருகின்ற சூழ்நிலை இருந்தாலும் கூட நல்ல யோகத்தை தரக்கூடிய ராகு அதீத ஆசையை தூண்டினாலும் கூட அதை கட்டுப்படுத்துகின்ற ஒரு அணையாக குரு பகவான் இந்த செவ்வாய் பயிற்சியிலே காப்பாற்றுவார். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் அகலுகின்ற சூழ்நிலையை செவ்வாய் தருவார். இதுவரைக்கும் சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி நிம்மதி தருவார். அரசு துறையில் ஏதாவது ஒரு வேலைக்கோ ஒரு ஆதாயத்துக்கோ முயற்சி பண்ணீங்கன்னா சரியான நேரம், சரியான காலகட்டம். அரசு துறையில வேலை பார்க்குற ஆண் பெண் இருபாலருக்குமே ஒரு நல்ல முன்னேற்றம், பதவி உயர்வோடு கூடிய ஒரு இடமாற்றத்தை தருவார். உங்க திறமையும் அறிவையும் வெளிப்படுத்துகின்ற தன்மையை செவ்வாய் கும்பராசிக்கு இந்த செவ்வாய் பயிற்சியில தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, களத்திரகாரகன் சுக்கிரன் செவ்வாயோடு இருப்பது அவ்வளவு சிறப்பாக சொல்ல முடியாது. சில வீண் பயம், வீண் மனசுல சஞ்சலங்கள் வந்து சேரும். ஒரு அடிவயிற்றுல பயம் போன்ற ஒரு உணவு இருந்தாலும் கூட கவலைப்பட வேண்டாம். நான் சொல்வதை செய்தாலே போதும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பயம், அந்த பயம் வந்து உடல் ரீதியா மன ரீதியா வரக்கூடாது. இதை மட்டும் தடுத்து விடுவீர்களானால், இந்த எளிய பரிகாரத்தை மட்டும் செய்து விடுவீர்களானால் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பொண்ணு வைக்கிற இடத்துல ஒரு பூ வச்ச மாதிரி தாங்க.
எந்த தடை வந்தாலும் தடையை தகர்த்தெறிந்து உங்களை காக்கின்ற ஒரு சக்தி இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு. அதாவது செவ்வாயினுடைய அருளை நீங்கள் பெற வேண்டும். அதுதான் இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் காரணம் என்னன்னா, களத்திரகாரகன் களத்திரகாரகன் யாரு? சுக்கிரன். சுக்கிரன் எதற்கு சொந்தக்காரன்? குடும்பம், அந்யோன்யம், பாசம், பந்தம், அதுக்கு சொந்தக்காரன். அது கெட்டு போகாமல் பார்த்து கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்குள்ள சென்ற கோபதாபங்கள் வராமலும் பிரிவை நோக்கி நகராமலும் பிள்ளைகள் மத்தியில் ஒரு அன்பும் அனுசரணை ஏற்பட வேண்டுமானால் நான் சொல்லுகின்ற அந்த எளிய பரிகாரத்தை மட்டும் செய்து விடுங்கள். காரணம் என்னன்னா, களத்திரகாரகன் சுக்கிரன் செவ்வாயோடு இணைந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு நல்லது இல்லை. அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த செவ்வாய் பெயர்ச்சி அன்னைக்கு தான் வைகாசின்னு சொல்லுவாங்க. இந்த மாதங்களில் ஒவ்வொரு மாதத்துக்கு சிறப்புங்க. ஆடி மாதம் அம்மனுக்கு உரியது, பங்குனி மாதம் குலதெய்வத்துக்கு உரியது, அந்த மார்கழி மாதம் நாராயணுக்கு உரியது என்று சொன்னாலும் கூட இந்த வைகாசி மாதம் முருகனுக்கு உரியது. பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் முருகனை வழிபட்ட ஒரு நாள். அது மட்டும் கிடையாதுங்க, என்னை பொறுத்தவரை இந்த வைகாசி மாதம் முருகனுடைய அவதார திருநாள். இந்த வைகாசி மாதம் சொல்றாங்க இல்லையா, இந்த வைகாசி மாதத்தில் வருகின்ற செவ்வாய் வெள்ளியில் கும்பராசிக்காரர்களை இதை செய்து பாருங்கள். உங்களை காக்கின்ற ஒரு கவசம். எந்த தடை வந்தாலும் தகர்ந்து போயிடும், ஒரு நிம்மதி கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அவருக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணுங்க. ஒரு விதத்தில் இருந்தாலும் கூட அருகிலுடைய முருகனுடைய ஆலயம் சென்று முருகனுக்கு இந்த வெள்ளி செவ்வாயில ஏதோ ஒரு நாளில் முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்யுங்கள். அதை விட ஒரு எளிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வைகாசி மாதம் வரக்கூடிய வெள்ளி செவ்வாய் அன்னைக்கு ஒரு அதாவது பால் மட்டும் அருந்தி உபவாசம் இருந்து முருகனுடைய நாமத்தை சொல்லுங்கள். கந்தா என்றோ கடம்பா என்றோ முருகா என்றோ அல்ல கந்த சஷ்டி கவசமோ கந்தகுரு கவசமோ முருகன் சம்பந்தமான ஏதோ ஒரு நினைவோடு வாழ்வீர்களானால் என்னை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு அற்புதமான ஒரு விளைவு, அற்புதமான ஒரு நற்பலனை தரக்கூடிய, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய, பயம் இல்லாத நிம்மதியான வாழ்வை தரக்கூடிய ஒரு பெயர்ச்சி இந்த செவ்வாய் பெயர்ச்சி கும்பராசி.